விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ தொடரில் தற்போது தங்கமயில் என்ற முக்கிய ரோலில் நடித்து வருகிறார் சரண்யா. அவரது ரோலுக்கு அதிக முக்கியத்துவமும் தரப்பட்டு வருகிறது. முதலில் செய்தி வாசிப்பாளராக இருந்து அதன் பின் நடிகையான சரண்யா நெஞ்சம் மறப்பதில்லை, ஆயுத எழுத்து போன்ற தொடர்களில் நடித்து இருக்கிறார். தற்போது பாண்டியன் ஸ்டோர் தொடரில் அவரது கதாபாத்திரம் சற்று நெகட்டிவாக காட்டப்பட்டு வருவதால் அவர்தான் வில்லியாக மாறப்போகிறாரா என்கின்ற கேள்வியும் ரசிகர்கள் மனதில் எழுந்திருக்கிறது. நடிகை சரண்யா தற்போது காலில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக சர்ஜரி செய்து கொண்டிருக்கிறார். மருத்துவமனையில் எடுத்த போட்டோக்களை பதிவிட்டு தான் வலியை தாங்கிக் கொண்டிருப்பதாக கூறியிருக்கிறார். தற்போது வீட்டில் ஓய்வில் இருப்பதால் சரண்யா பாண்டியன் ஸ்டோர் தொடரிலிருந்து பிரேக் எடுத்துக்கொள்வாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.